இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு பேரறிவாளன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைக்கு நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணி சார்பாக துண்டறிக்கை கொடுத்ததற்காக கைது செய்யப்பட்டு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது பெரிய அளவில் பேசப்படுது. என்ன காரணத்தினால இந்த கைது நடவடிக்கை, என்ன நடந்தது, நீங்க கொடுத்த துண்டறிக்கை எதை தொடர்பு உடைய துண்டறிக்கை?
கோயம்புத்தூர்ல ரொம்ப புகழ்பெற்ற கோயில் தான் மருதமலை முருகன் கோவில். இந்த கோவில்ல 12 ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு நடக்குது. இந்த குடமுழுக்கு தமிழ்ல நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ எது ஒன்றும் நம்ம பண்ணல. துண்டறிக்கை, அதாவது இந்த துண்டறிக்கை தான் நாங்க கொடுத்தோம். இந்த துண்டறிக்கையில அரச கடுமையா சாட கூட இல்லை. இந்த மாதிரி மருதமலை முருகன் கோவில்ல அன்னை மொழி தமிழ் மொழியில வந்து வழிபாடு செய்யுங்க, குடமுழுக்கு நடத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம துண்டறிக்கை பரப்புரை தான் நம்ம மேற்கொள்ள கூட இல்லை. நம்ம அந்த இடத்துல எல்லாம் ஒன்று கூடணும். ஒரு 15 உறவுகள் ஒன்று கூடியிருப்பாங்க. ஒன்று கூடின உடனே அந்த பகுதிக்கு வந்த காவல் உதவி ஆய்வாளர் சிலம்பரசன் அப்படின்றவரு துண்டறிக்கையெல்லாம் கொடுக்க கூடாது, உங்களுக்கு நாங்க அனுமதி கொடுக்கல, அனுமதி வாங்கிட்டு வந்து நீங்க அந்த பகுதியில துண்டறிக்கை கொடுங்க அப்படின்னு அவரு சொன்னாரு. நாங்க காவல் நிலையத்துக்கு ஏற்கனவே முன்னாடி முறையா போய் அனுமதி கடிதம் நாங்க கொடுத்தோம். இந்த மாதிரி நாங்க துண்டறிக்கை பரப்புரை வந்து நாங்க பண்ண போறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின் போது அனுமதி அதே உதவி ஆய்வாளர் சிலம்பரசன் அவர்கள் மறுத்துட்டார். அப்போ நமக்கு வேற வழி இல்லாம தான் நம்ம பொதுமக்கள்கிட்ட நம்ம வந்து எந்த ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கெடுக்கும் வகையில நம்ம நடந்துக்க போறது கிடையாது. அமைதியான முறையில நம்ம பொதுமக்கள்கிட்ட வந்து துண்டறிக்கை, அதுவும் மலை அடிவாரம் கூட இல்லை, முன்னாடியே பேருந்து நிலையம் பக்கத்துலதான் அங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இத்தனைக்கும் பக்தர்கள் ரொம்ப குறைவா தான் வந்தாங்க. அவங்க கிட்ட துண்டறிக்கை கொடுக்கறதா தான் நாங்க திட்டமிட்டு இருந்தோம். அதை கூட காவல்துறை உதவி ஆய்வாளர் வந்து நீங்க கொடுக்க கூடாது அப்படின்னாங்க. சரி, நாங்க ஜனநாயக ரீதியா நாங்க வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு தான் நாங்க கொடுக்குறோம். இந்த மாதிரி நம்மளுடைய முப்பாட்டன் முருகன் கோவில்ல தமிழ்ல வழிபாடு செய்ய முடியாத நிலைமை இங்க இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு நாங்க வந்து விழிப்புணர்வு தான் நாங்க கொடுக்குறோம். துண்டறிக்கை மட்டும் தான் நாங்க கொடுக்குறோம். எந்த ஒரு இடத்துலயும் நாங்க வந்து பரப்புரை கூட நாங்க மேற்கொள்ளல, ஆர்ப்பாட்டம் போராட்டம் இது ஒன்று நாங்க வந்து சட்ட ஒழுங்கு சீர்கெடுக்கும் வகையில நாங்க அப்படி எதுவும் நாங்க நடந்துக்கல அப்படின்னோம். இல்ல நீங்க வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் கையில வச்சிருந்த அந்த துண்டறிக்கையை வந்து தூக்கி வீசினாரு. கொடி பிடிச்சி தூக்கி வீசினாங்க காவல்துறையை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் காவல்துறையினர் வாங்க கைது பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாங்களே கைதாகிருப்போம். ஏன்னா நிறைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பார்க்கக்கூடிய எங்களுக்கு இது ஒன்றும் புதிது கிடையாது, கைதாகிருப்போம். ஆனா காவல்துறையினர் அந்த இடத்துல வந்து எதுக்கு அந்த மாதிரி வந்து சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுக்க வேண்டிய அவசியம் வந்துருக்கு, ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்றது சுத்தமா தெரியல. அவங்க அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பொறுப்பாளர்கள் தான், நீங்க வாங்க அப்படின்னு நாகரிகமா சொல்லியிருந்தாலே நாங்களே வந்திருப்போம், நாங்களே வந்து மண்டபத்துல இருந்திருப்போம். அவங்க வீம்புக்குன்னா அந்த மக்கள்கிட்ட வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களை வந்து இழிவுபடுத்தணும், அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோட அந்த உதவி ஆய்வாளர் சிலம்பரசன் அவர்கள் வந்து முடிவு பண்ணி அந்த ஒரு பிரச்சனையை அவரே வேண்டுமென்றே திட்டமிட்டு தூண்டினாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் மண்டபத்துல அழைக்கிறாங்க. மண்டபத்துக்குள்ள வந்ததுக்கப்புறம் கதவெல்லாம் சாத்திட்டு கைபேசியை வந்து புடுங்குறாரு. கைபேசியை புடுங்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருதுன்னு தெரியல. கைபேசியை புடுங்குறாரு. நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளரை சட்டையை பிடிச்சி அடிக்கிறதுக்கு முற்படுறாரு. அதுக்கப்புறம் நாங்க தடுக்கிறோம். தடுத்த என்னையும் வந்து சட்டையை பிடிச்சி அவர் தூக்குறாரு. அதுக்கப்புறம் இப்படி நடக்குது அப்படின்னு ஜன்னல் வெளியில நான் வந்து சொல்றேன். வெளியில வந்து பத்திரிகையாளர்கள் இருந்தாங்க. அவங்க கிட்ட இந்த மாதிரி அன்னை தமிழ் மொழியில வந்து வழிபாடு செய்யணும், அது குடமுழுக்கு தமிழ்ல நடத்தணும் அப்படின்னு சொன்னதுக்காக காவல்துறை இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிக்கிருக்க சொல்லிக்கிருக்க அவர் வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சு அவர் வந்து கதவை ஜன்னல்ல சாத்திட்டு பேட்டி என்ன பேட்டி கொடுக்குற அப்படின்னு சொல்லி அப்படியே சட்டையை பிடிச்சி அவரு தூக்குறாரு. ஒரு அக்கா வந்து அந்த தம்பி விடுங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறை சேர்ந்தவங்க வந்து அந்த காவல் உதவி ஆய்வாளருடைய கையை பிடிக்கிறாங்க. உடனே அந்த காவல் உதவி ஆய்வாளர் வந்து அந்த மகளிர் பாசறை சேர்ந்தவங்க அந்த அந்த அக்கா வந்து ரொம்ப கடுமையான சொற்களால வந்து பேசி அவங்கள வந்து தள்ளி விட்டாங்க. ரொம்ப உள்ளுக்குள்ள மிரட்டுற தோணில, உன்னை வந்து முடிச்சு கட்டுறேன் பாரு, நீ என்ன அவ்வளவு பெரிய புடிங்க, இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப இழிவா பேசினாங்க. கெட்ட கெட்ட வார்த்தையில அந்த காவல் உதவி ஆய்வாளர் வந்து பேசினார். சாதாரணமா ஒரு துண்டறிக்கை கொடுக்குற நிகழ்வு, ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ சாலை மறியலோ எது ஒன்றும் கிடையாது. பெரிய குற்றங்கள் பண்ணிட்டும் நாங்க வந்து கைதாகல. நாங்க வந்து ஒரு துண்டறிக்கை தான் கொடுக்குறோம், தமிழ்ல குடமுழுக்கு நடத்துங்க அப்படின்னு. இதுக்காக காவல்துறையினர் இந்த அளவுக்கு வந்து நடத்தணுமா அப்படின்றது எங்களுக்கே வியப்பா இருந்துச்சு.
அனுமதி கேட்டு மறுக்கப்பட்டதுன்னு சொன்னீங்க. இப்போ அனுமதி வந்து மறுக்கிறதுக்கான காரணம் என்ன சொன்னாங்க காவல்துறை தரப்புல இருந்து?
அந்த காரணம் எதுவுமே சொல்லல. நீங்க துண்டறிக்கை கொடுக்க கூடாது, துண்டறிக்கை கொடுக்க கூடாதுன்னு தான் சொல்றாங்க. இத்தனைக்கும் அந்த காவல் நிலையத்துல போய் அந்த காவல் உதவி ஆய்வாளரை சந்திக்கும் போது அவருக்கு ஏதோ நாம் தமிழர் கட்சி மேல ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி அவருக்கு இருக்கு. காவல்துறை ஆய்வாளர் வந்து அந்த உதவி ஆய்வாளர் சிலம்பரசன் அவர்கள் சொல்றாரு, என்ன உங்க அண்ணன் என்ன நடிகையை வந்து அப்படி பேசியிருக்காரு, அந்த விஜயலட்சுமியை ஏன் இப்படி பேசுறாரு, ஏன் அவரை அந்த விஜயலட்சுமியை எதுக்கு ஏமாத்தினாரு? காவல் நிலையத்துக்குள்ள உட்காந்துட்டு ஒரு காவல் உதவியாளர் பேசக்கூடிய பேச்சா இது? அவ்வளவு அக்கறை இருந்துச்சுன்னா, விஜயலட்சுமி மேல அவ்வளவு அக்கறை இருந்துச்சுன்னா அந்த காவல் உதவி ஆய்வாளர் சிலம்பரசன் அவர்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போய் நீதி பெற்றுக் கொடுக்கட்டும். இல்லாட்டி அந்த விஜயலட்சுமி அம்மா வந்து தினமும் வந்து காணொலி பதிவு பண்றாங்களே, நீதி வேணும் நீதி வேணும்னு, அதே மாதிரி இவங்களும் வந்து பேசட்டும், காக்கி சட்டையை கழட்டி வச்சுட்டு வந்து பேசட்டும். ஆனா அது செய்யாம காக்கி சட்டை போட்டுக்கிட்டு அரசியல் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணி நாம் தமிழர் கட்சி மேல ஒரு வன்மத்துல இந்த மாதிரியான ஒரு சம்பவத்துல அவர் ஈடுபட்டிருக்காரு அப்படின்றத எங்களுடைய முதன்மையான குற்றச்சாட்டா இருக்கு. பெண்களை ரொம்ப தரைக்குறைவா மண்டபத்துக்குள்ள அடைச்சு வச்சு ரொம்ப இழிவு கெட்ட கெட்ட வார்த்தையில அவர் பேசுறாரு. அப்போ ஒரு காவல்துறை அப்படின்ற அந்த ஒரு அதிகாரி அப்படின்றதெல்லாம் தாண்டி அவர் இன்னும் சொல்ல போனா திமுகவுடைய மாவட்ட செயலாளர் மாதிரி அவர் அந்த பகுதியில நடந்துகிட்டாரு. ஏன்னா இங்க யாருமே வந்து கைதுக்கு பயந்தவங்க கிடையாது. இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா நான்லாம் வந்து 18 வயசுல வந்து இதே கைதாயிருக்கு. இதே கோயம்புத்தூர்ல வந்து 18 வயசுல கைதாகி நான் என் மேல வழக்கு போட்டிருக்காங்க. அதே மாதிரி 21 வயசுல நான் கைதாகி சிறைக்கு போயிருக்கேன். இதெல்லாம் பார்த்து எனக்கு இந்த வயசுல, எனக்கு இப்ப 25 வயசு ஆகுது, இந்த வயசுல நான் வந்து மறுபடியும் கைதாகிறதுக்கு எனக்கு வந்து எந்த ஒரு பெரிய வியப்பும் கிடையாது. நிறைய முறை கைதாகிறோம், நம்ம வந்து நடவடிக்கை எடுப்பாங்க, வழக்கு பதிவு பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் மாலை விட்டுருவாங்க, சில சில நேரத்துல ரிமாண்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் சாதாரணமா நடக்கக்கூடிய ஒண்ணு. ஆனா எதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு சின்ன சாதாரணமான ஒரு விஷயத்த இவ்வளவு பெரிய விடயமா வந்து மாத்தணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணி இறங்கினாரு அப்படின்னு சுத்தமா தெரியல. இன்னும் சொல்ல போனா அந்த காவல் உதவி ஆய்வாளர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறேன். ஏன்னா அவர் நடந்துக்கிட்டது அந்த மாதிரிதான். அந்த பகுதியில் உள்ள மக்கள்கிட்ட கேட்டா கூட அவங்க அந்த மாதிரிதான் சொல்லுவாங்க. தொடர்ச்சியா அவர் வந்து எல்லாத்துட்டையும் அந்த மாதிரிதான் அணுகிறாரு. அப்போ நம்ம உயர் அதிகாரிகிட்டையும் இது குறித்து நம்ம மனுக்கள் நம்ம கொடுத்துருக்கோம், புகார் மனு நம்ம கொடுத்துருக்கோம், இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி காவல் ஆணையரை சந்திச்சு மனு கொடுத்துருக்கோம், புகார் மனு கொடுத்துருக்கோம். அவங்களும் நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி காவல் நிலையத்துல இந்த மாதிரியான காவல் உதவி ஆய்வாளர்கள் இந்த மாதிரி பல காவல் நிலையத்துல இருக்கிறாங்க. காக்கி சட்டை போட்டுக்கிட்டு மக்களுக்கு சேவை செய்யாம முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவான வேலையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதான் ரொம்ப வேடிக்கையா இருக்கு.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும், வீரத்தமிழர் முன்னணியை பொறுத்த வரைக்கும் தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு உங்க கோரிக்கை வைக்கிறீங்க. இப்போ நடத்தக்கூடிய குடமுழுக்கு வந்து தமிழில் நடத்தப்படாதுன்னு உங்களுக்கு முன்னாடி தெரியுமா என்ன? இப்போ தமிழில் நடத்துவாங்க தானே, ஏன்னா இதற்கு முன்பு வந்து நடத்தியிருக்காங்கல்ல ஒரு சில இடங்கள்ல. இப்போ இந்த குடமுழுக்கும் வந்து தமிழில் தானே இருக்கும், அர்ச்சனை தமிழில் தானே இருக்காங்க.
அர்ச்சனை தமிழ்ல பண்றாங்க. அது சில கோயில்ல நம்மளே போய் கேட்கணும். அது கேட்டு அதுவே ஒரு பல போராட்டத்துக்கு அப்புறம் தான் தமிழ்லயே அர்ச்சனை பண்ணுவாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மருதமலை முருகன் கோவில்லயே வந்து சுரேஷ் பாபு அப்படின்ற ஒருத்தர் வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறார், வழக்கு போட்டிருக்கிறாரு. அந்த வழக்குல வந்து உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தமிழ்ல வந்து நடத்தணும் அப்படின்னும், இதே இந்து அறநிலையத்துறை வந்து நாங்க நடத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க அதை உறுதி செய்யுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஏன்னா பல கோவில்ல வந்து நாங்க தமிழ்ல வந்து நாங்க குடமுழுக்கு நடத்துறோம் அப்படின்னு உயர்நீதிமன்றத்துல சொல்லிட்டு, ஆனா குடமுழுக்கு நடத்துற அன்னைக்கு வந்து தமிழ்ல வந்து குடமுழுக்கு நடத்தாம அவங்க வழக்கம் போல சமஸ்கிருதத்துல வந்து பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த கோயில் அந்த மாதிரி நடக்கக்கூடாது, இது எங்களோட முப்பாட்டன் முருகன் கோவில், அப்போ இங்க தமிழ் மொழியில வந்து நீங்க வழிபாடு செய்யறதை உறுதிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம போராட்டம் பண்ணல, நம்ம வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணல, பொதுக்கூட்டம் போடல, நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு இருக்கே பாருங்க, நம்ம முருகன் கோவில்ல தமிழ் மொழியில அர்ச்சனை பண்ணுங்கன்னு போராட வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லி துண்டறிக்கையை தான் நாங்க விநியோகம் பண்றோம், துண்டறிக்கையை தான் நாங்க கொடுக்குறோம். அதுக்கு எதுக்கு இவ்வளவு கோபம் வருது? எங்களே இந்த மாதிரி வந்து கையாளணும்? அதாவது ஒரு பாலியல் குற்றம் செஞ்சிருப்பான், அவனை கூட வந்து நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, அவனை கூட நாகரிகமா அழைச்சிட்டு தான் போறாங்க. திருடி இருப்பான், அவனை கூட நாகரிகமா தான் அழைச்சிட்டு போவாங்க. பெரிய பெரிய ஊழல் பண்ணவங்க எல்லாம் வந்து ஊழல் பண்ணவங்க எல்லாம் அப்படியே மரியாதையா தூக்கிட்டு போறாங்க. ஆனா இந்த மக்களுக்காக போராடக்கூடிய எங்களை, எங்களுடைய மொழி அழிந்து விடக்கூடாது அப்படின்னு போராடக்கூடிய எங்களை, எங்களுடைய முருகனுக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் அப்படின்னு போராடக்கூடிய எங்களை இந்த காவல்துறையினர் என்ன பண்றாங்க, ஏதோ பெரிய குற்றவாளியை இழுத்துட்டு போற மாதிரி, ஏதோ நாங்க கஞ்சா வச்சிருந்த மாதிரியும் அதை கண்டுபிடிச்சிட்டு கஞ்சா வச்சவன கூட நாகரிகமா இழுத்துட்டு போற இந்த காவல்துறை எங்களை இவ்வளவு தூரம் வந்து சட்டையை பிடிச்சி இழுத்து கையை முறுக்கி கழுத்தை நெரிச்சு எதுக்கு இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை அப்படின்னு தான் கேட்க வேண்டியதா இருக்கு.
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி வந்த பிறகு வந்து எல்லா கோயில்கள்லையும் குடமுழுக்கா இருக்கட்டும், அர்ச்சனையா இருக்கட்டும் தமிழ்ல இருக்கு அப்படின்ட்டு சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இதே மாதிரி எல்லா கோயில்களையும் நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்போ நீங்க நேரடியா வந்து கோயில் நிர்வாகத்திட்ட நீங்க கேட்டீங்களா? அறநிலையத்துறையிட்ட நேரடியா கோயில் நிர்வாகத்திட்ட நீங்க கேட்டீங்களா? இப்போ தமிழ்ல நடக்குமா நடக்காதா அப்படின்ட்டு இதற்கு முன்பு நீங்க கேட்டீங்களா? ஏன்னா துண்டறிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஊர்ஜினப்படுத்திருக்கணும் தானே, நடக்குது நடக்கல அப்படிங்கிறத கேட்டிருக்கணும் தானே.
இது சார்ந்த வழக்கு வந்து நம்ம வெள்ளிக்கிழமை வந்து தீர்ப்பு வருது. வெள்ளிக்கிழமை தீர்ப்பு வருது. அப்போ நம்ம வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறோம் அரசாங்கம். ஏன்னா நம்ம பல கோயில்ல பார்த்திருக்கோம். இதே எங்களுடைய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பேரூர் கோயில்லயே இருக்கட்டும் சரி, அந்த கோயில்ல கூட நாங்க வந்து சமஸ்கிருதத்துல தான் அவங்க அர்ச்சனை, அவங்க குடமுழுக்கு பண்ணாங்க. இப்படி பல கோவில்கள்ல உயர்நீதிமன்றத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து தமிழ்ல வந்து குடமுழுக்கு நடத்துவோம் அப்படின்னு போய் உயர்நீதிமன்றத்துல சொல்லிடுறாங்க, இந்து அறநிலையத்துறை சொல்லிடுறாங்க. ஆனா களத்துல அவங்க அந்த மாதிரி பண்ண மாட்றாங்க. அவங்க வந்து அந்த நேரத்துல தமிழை வந்து புறக்கணிக்கிறாங்க. அதான் நம்மளுடைய குற்றச்சாட்டா இருக்கு. அதனாலதான் நம்ம உறுதிப்படுத்துங்கன்னு சொல்லிதான் நம்ம வந்து துண்டறிக்கை நம்ம கொடுக்குறோம். இந்த துண்டறிக்கை நம்ம கொடுக்கறதுனால வந்து ஒரு பெரிய வந்து அரசாங்கத்துக்கு நாங்க ஏதோ ஒரு அச்சுறுத்தலை கொடுத்த மாதிரி அரசாங்கம் வந்து நினைச்சிட்டு இந்த மாதிரியான நடவடிக்கைகள் ஈடுபடுறதுதான் கேலி கூத்தா இருக்கு. பல கோவில்கள் இது நான் கோயம்புத்தூர்ல நான் சொல்றேன். கோயம்புத்தூர்ல வந்து பேரூர் கோயில், அதே மாதிரி கரட்டுமலை முருகன் கோவில், அதே மாதிரி இப்போ மருதமலை முருகன் கோவில், இந்த மாதிரி கோவில்கள் எல்லாம் வந்து இவங்க என்ன பண்றாங்க, உயர்நீதிமன்றத்துல வழக்கு இருக்கும்போது உயர்நீதிமன்றத்துல வந்து சொல்லிடுறாங்க, நாங்க வந்து தமிழ்ல வந்து குடமுழுக்கு நடத்துறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா தமிழ்ல நடத்தப்படுறது கிடையாது, தமிழை புறக்கணிச்சிடுறாங்க அந்த இடத்துல. மாறாக சமஸ்கிருதத்துல காலங்காலமா வந்து ஆகம விதிப்படி நாங்க பண்றோம் அப்படின்னு சமஸ்கிருதத்துல பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம உறுதிப்படுத்தக்கூடியதான் நம்ம இந்த ஒரு துண்டறிக்கை பரப்புரையை நம்ம மேற்கொள்றோம். இத்தனைக்கும் துண்டறிக்கை நாங்க மக்கள்கிட்ட யார்ட்டையும் கொடுக்க கூட இல்லை. அப்பதான் அந்த துண்டறிக்கை அந்த கட்டை வந்து பிரிக்கிறோம். பிரிச்சு எங்களோட உறவுகளுடைய கையில தான் நான் கொடுக்குறோம். நீங்க வச்சிருங்க, நீங்க வச்சிருங்கன்னு சொல்லி நான் தான் பிரிச்சு கொடுக்குறேன். பிரிச்ச உடனே வந்து காவல்துறையினர் வந்து அந்த துண்டறிக்கை தூக்கி வீசிட்டு, கொடியை பிடிச்சி வீசிட்டு, கழுத்தை பிடிச்சிட்டு தூக்கிட்டு போனா அது எந்த விதத்துல நியாயம்? இதை பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் தெரிஞ்சுக்கணும். இந்த காவல்துறையினரை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தான் அவர் பெருமையா பேசுறாரு, நாங்க சிறப்பா ஆட்சி நடத்துறோம் அப்படின்னு பேசுறாரு. சட்ட ஒழுங்கை சீர்கெடுக்கும் வகையில யார் நடந்துக்கிட்டாலும் நாங்க அவங்க மீது பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு 2021க்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் காணொலி வெளியிட்டார், தேர்தலுக்கு முன்னாடி. ஆனா இன்னைக்கு சட்ட ஒழுங்கை சீர்கெடுக்கும் வகையில யார் நடந்துக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா காவல்துறையினர் தான் நடந்துக்கிறாங்க.
நேற்றைக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்கீங்க. இப்போ அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? சட்ட ரீதியான என்ன ஒரு சட்ட போராட்டம் வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கீங்க நாம் தமிழர் கட்சி சார்பில்?
இன்னைக்கு வந்து காவல்துறை ஆணையர்கிட்ட வந்து சந்திச்சு நம்ம புகார் மனு கொடுத்துருக்கோம். அவங்களும் நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வர வெள்ளிக்கிழமை வந்து தீர்ப்பு வருது, என்ன நிலவரம்ன்றது தெரியும். ஒருவேளை வந்து சமஸ்கிருதத்துலதான் இந்த அறநிலையத்துறை வந்து குடமுழுக்கு நடத்தும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு எதிராக வந்து மறுபடியும் நம்ம ஆர்ப்பாட்டம், போராட்டம் எந்தெந்த வடிவத்திலலாம் நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமோ அந்தந்த வடிவத்திலலாம் நாங்கள் அழுத்தம் கொடுக்கறதுக்கு இப்போ இருந்தே நாங்கள் தயாராகிட்டோம்.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.